புனித அந்தோணியாரே, புதுமைகளின் வள்ளலே, உம்மை தேடி வரும் எளியவர்களின் அடைக்கலமே, குழந்தை இயேசுவை உமது கரங்களில் ஏந்தி நிற்கும் உமது திருவுருவத்தின் முன் பாரமான இதயத்தோடு வந்து நிற்கிறோம். உலகின் ஒளியாகிய இயேசுவிடம் எங்களது வேண்டுதல்களை பரிந்துரைக்க உம்மை அன்போடு அழைக்கிறோம். புனித அந்தோணியாரே, இழந்த பொருள்களை மட்டுமல்ல, நாங்கள் இழந்த நிம்மதியையும் தொலைந்து போன நம்பிக்கையையும் மீட்டுத் தரும் உன்னத புனிதர் நீரே. வாழ்க்கை போராட்டத்தில் திசை தெரியாமல் நிற்கும் எங்களுக்கு புதிய வாய்ப்புகளுக்கான கதவுகளை திறந்தருளும். இருண்ட பாதையில் ஒளியாக வந்து எங்களை வழிநடத்தும். குடும்ப பாரத்தை சுமக்க முடியாமல் தவிக்கும் பிள்ளைகளை தேற்றி அருளும். தீராத கடன் சுமைகளாலும் வேலையில்லா திண்டாட்டத்தினாலும் கண்ணீர் விடுபவர்களை கண்ணோக்கி பாரும். நீர் செய்த புதுமைகளால் எங்களை நிரப்பியருளும். வறுமை நீங்கி நிறைவான வாழ்வு பெற இறைவனிடம் எமக்காக பேசும். எங்கள் இல்லங்களில் அன்பும் ஒற்றுமையும் நிலைத்திருக்கச் செய்யும். கணவன் மனைவி இடையே உள்ள கருத்து வேறுபாடுகளை நீக்கி பிள்ளைகளின் கல்வியிலும் ஆரோக்கியத்திலும் மேலான ஞானத்தை தாரும். உமது பாதுகாப்பான நிழலில் எங்கள் குடும்பத்தை பத்திரமாக வைத்துக்கொள்ளும். யாரிடமும் சொல்ல முடியாமல் மனதிற்குள்ளேயே அழுது கொண்டிருக்கும் உமது பிள்ளையின் ஏக்கத்தை நீர் அறிவீர். ஒரு அற்புதத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு உள்ளத்திற்கும் உமது அருளால் நிரப்பியருளும். நீ தனிமையில் இல்லை என்ற நம்பிக்கையை அவர்கள் இதயத்தில் விதையும். உமது பரிந்துரை ஒருபோதும் வீண் போகாது என்பதை நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். கேட்கும் முன்னரே வரம் தரும் தயாள மனதுடையவரே, எங்கள் கூக்குரலுக்குச் செவிசாய்த்து இதோ இப்போதே எங்களுக்கு உதவி செய்யத் தொடங்கிவிட்ட உமது கருணைக்காக நன்றி கூறுகிறோம். புனித அந்தோணியாரே, உமது அன்பும் அரவணைப்பும் எங்களை எப்போதும் காக்கும் என்ற உறுதியோடு இப்பிரார்த்தனையை உம்மிடம் ஒப்படைக்கிறோம். நாளை விடியும் பொழுது எங்களுக்கு நற்செய்தியை கொண்டு வரும் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். இறைவனின் ஆசீர்வாதம் எங்கள் மீதும் எங்கள் குடும்பங்கள் மீதும் தங்குவதாக. ஆமென். புனித அந்தோணியார் மன்றாட்டு மாலை. சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதன் ஆகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. தூய ஆவியாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. புனித தமத்திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பக்தி சுவாலகருக்கு ஒத்தவராகிய புனித பிரான்சிஸ்குவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பதுவை பதியரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விண்ணகத் திருவின் திருப்பெட்டியான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தர்மத்தை மிகவும் பின்தொடர்ந்தவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தர்மநெறியில் மாறாத மனதை கொண்டவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய்மையில் லீலி மலரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவனின் திருவசனத்தின் தொனிசத்தமான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விவிலியத்தை ஊக்கத்துடன் போதித்தவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய ஆவியாகிய இறைவனுடைய படிப்பினைகளை விரும்பினவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். புண்ணியவான்களுக்கு குறையற்ற படிப்பினையாகிய புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மீனோரென்கிற துறவிகளுக்கு படிப்பினையாகிய புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அப்போஸ்தலர்களுடைய கொழுந்தான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பாவிகளுக்கு வெளிச்சம் கொடுக்கிறவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஐம்புலன் வென்றோருடைய சபைக்கு அரணான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சிறுகுழந்தை வடிவம் கொண்ட இறைமகனை கையில் ஏந்தினவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும் சுவாமி. புனித அந்தோணியாரே, சூரத்தனமுள்ள மேய்ப்பரே, கவலைப்படுகிறவர்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பவருமாய், பாவ அக்கினியை விரைவில் அமர்த்துகிறவருமாய், உன்னத விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையுமாகிய இறைவன், எளியவர்களாகிய எங்களுக்கு விண்ணகப் பேரின்பம் தந்தருள மன்றாடுகின்றோம்.
ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல இறைவா, புனித அந்தோணியாரை தலைசிறந்த போதகராகவும் எங்கள் தேவைகளில் பரிந்து பேசுபவராகவும் உம் மக்களுக்கு அளித்தீரே. அவரது உதவியினால் நாங்கள் எப்பொழுதும் கிறிஸ்தவ வாழ்வின் நெறிகளை கடைபிடிக்கவும் எங்களுக்கு நேரிடும் இன்னல்களில் எல்லாம் உமது ஆதரவைக் கண்டு உணரவும் செய்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.